Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்கு போகுதுன்னு பார்க்கலாம். ரோகிணி கிட்ட வந்து விஜயா சொல்லிட்டு இருக்காங்க, இங்கே பாரு ரோகிணி, அவங்களுக்கெல்லாம் நீ ஏதாவது ஒன்று செய்யணுன்ட்டெல்லாம் நீ செய்ய வேண்டிய அவசியம்லாம் எதுவும் கிடையாது. அவங்கெல்லாம் ஒரு ஆளுங்க, அவங்களுக்கு வந்து நீ செய்யணுமா? நீ செஞ்சால் மட்டும் என்ன அவங்க பணத்தை தூக்கி கொடுத்துட்டு போகிறாங்களா? ஏதோ இவருக்கு வந்து ஃப்ரெண்டுன்ற ஒரே ரீசனுக்காக தான் போனால் போகட்டுன்னு சொல்லி உட்கார வச்சு பேசுகிறவங்க, இல்லைன்னா அது கூட செய்ய மாட்டேன்னெல்லாம் சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி அங்கிள் வந்து சொல்லிட்டாரு, அதை மீறி வந்து ஏதாவது செஞ்சால் அவருக்கு வந்து வருத்தப்படுவார், அதனால இருக்கட்டும் பரவாயில்ல, இதில் என்ன போயிட்டு இருக்குன்றாங்க. மனோஜ் வந்து இந்த கல்யாணத்துக்கெல்லாம் எனக்கு வரணும்னு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் கிடையாது, எனக்கு தகுதி ஸ்டேட்டஸ் தகுதி தராதரம் வேணும், ஒரு ஓனர் இப்படி போயிட்டு போயும் போயும் இந்த சீப்பான கல்யாணத்துக்கு வரணுமா நல்லா சொல்லிட்டு மனோஜ் வந்து பேசிட்டு இருக்காங்க. இது அண்ணாமலை கேட்டுட்டு யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க வரலாம், இப்படி சீன் போடுறவங்கெல்லாம் வர வேண்டிய அவசியம் கிடையாது, எனக்கு எந்த அளவுக்கு அவன் ஃப்ரெண்டுன்றது உனக்கு தெரியாத விஜயா, அப்படி இருக்கும்போது நீ இப்படி பேசிட்டு இருக்க, இதெல்லாம் ரொம்பவே தப்புன்னு சொல்லிட்டு விஜயாவை கண்டிச்சுட்டு அங்கிருந்து அண்ணாமலை கிளம்பி போறாங்க. விஜயா வந்து நானும் இவரோட இவரோட முகத்துக்காக தான் போனா போகலன்னு சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டுலாம் விஜயா வந்து கல்யாணத்துல விருப்பமே இல்லை எனக்கு போறதுக்குன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.